ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். தொடர் கனமழை, நிலநடுக்கத்தை போல திடீரென இடிந்து விழும் மண். நீலகிரி மாவட்டம் பசுவக்கல் பகுதியில் இயற்கையின் கோர வடிவம் கண்முன்னே பாய்ந்தது. கடந்த சில நாட்களாக நீலகிரி மாவட்டத்தில் தொடர் கனமழை கொட்டி தள்ளி வருகிறது. இன்று அதிகாலை பசுவக்கல் பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு பல வீடுகளை மண்ணுக்குள் திணித்தது. 5 அடி உயரம் வரை மண் ஏறி மக்கள் வாழும் வீடுகள் முற்றிலும் புதைந்து விட்டன. மழைநீர், மண், கற்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து அழிவை உருவாக்கின. ஒரே சத்தமா வீடு முழுக்க கலங்கிச்சு. வெளியே வரதுக்கே வழியில்ல என கதறுகிறார்கள் பாதிக்கப்பட்டோர். வீடு மட்டும் இல்லை, அவர்களின் வாழ்க்கையும் அந்த மண்ணில் புதைந்தது போலாகிவிட்டது. மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அரசு, தீயணைப்பு, போலீஸ் அனைவரும் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். இன்னும் சிலர் சிக்கியிருக்கலாம் என சந்தேகம். முழு நீலகிரியும் தற்போது அச்சத்தில் உள்ளது. மற்ற பகுதிகளிலும் மண் சரிவு ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இயற்கையின் கோபம் பசுவக்கலில் புதைந்தது வீடுகள் மட்டும் அல்ல, மக்கள் கனவுகளும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.